இவர் கமிட்டி மெம்பர் ஆயிருவாரு, டிசி ஆயிருவாரு. பைபிள் ஏபிசிடி தெரியாத அவர் டிசி, பைபிளை தொட மாட்டாரு, அவர் சர்ச் கவுன்சில் மெம்பர், நாங்க தான் செக்ரட்டரி. பைபிளே தெரியாது, பொறுப்பற்ற கிறிஸ்தவம் இன்றைக்கு திருச்சபை இதுதான். பைபிளே தெரியாத, வேதமே தெரியாத, கடவுளே தெரியாத கிறிஸ்தவம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
நம்ம Pirambu சேனல்ல இந்த இன்ட்ரோடக்ஷன் டயலாக் கிடையாது, வேற வரும். ஆனா இந்த வீடியோவுக்கு இந்த டயலாக் ரொம்ப ரொம்ப தேவைப்படுது. சரி, அது எதுக்குங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கு முன்னால முதலாவது காணொலியில பேசுனது யார் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும் உங்களுக்கு. Tirunelveli bishop right reverend Barnabas ஐயா சில நாட்களுக்கு முன்பாக பேசிய அந்த காணொலி, செக்ரட்டரி டிசி பைபிளை பற்றி ஒன்னும் தெரியாது, பொறுப்பட்ட கிறிஸ்தவன் சொல்லி என்ன பண்ணிருப்பாரு, அடி பெரம்பால சாத்து சாத்துன்னு சாத்திருப்பாரு கமிட்டி மெம்பர் சார். ஸோ இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வீடியோ தான், பார்த்திருப்பீங்க. ஆனா அவர் சொல்லும் போது நான் என் மனசுல ஒண்ணு நினைச்சேன், அதாவது டிசி மெம்பர்ஸ் இப்படி இருப்பாங்களா? டிசின்னு யாருது? டயசன் கவுன்சில். டயசன் எங்க இருக்குது? எல்லா சர்ச்சையும் சேர்ந்துதான் ஒரு டயசிசன். இப்படி இருப்பாங்களா அப்படின்னு நினைச்சேன் நான். ஆனா அந்த மாதிரி ஒரு டிசியை இப்ப நான் கண்டுபிடிச்சிட்டேன். நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்றதை விட அவங்களா வந்து சிக்கிக்கிட்டாங்க. சரி, அவங்க யாரு அப்படின்னா நமக்கு ரொம்ப தேவைப்பட்டவங்க, நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம கூட ரொம்ப பழகுறவங்க தான். சோ அதனாலதான் இந்த டைலாக் போட்டேன் நான். அதாவது நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் தெரிஞ்சவன் தெரியாதவன் யாரையும் பார்க்க கூடாது, நீதியை மட்டும்தான்டா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நாட்டாம சொல்ற மாதிரி இப்ப நம்ம என்ன பண்ண போறோம், நீதி சொல்ல போறோம். இந்த meerankulam அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது, சரிங்களா? அந்த ஊர்ல ஒரு கேண்டிடேட் செல்வராஜன் ஒருத்தர் டிசி கேண்டிடேட்டுக்கு ஓட்டை அடிச்சுட்டாங்கன்னு சொல்லி ரெண்டு நாளைக்கு மேல நம்ம வீடியோ போட்டிருந்தோம். நான் சொல்றேன்ல, ஏற்கனவே வந்து ரொம்ப தெளிவா சொல்லிட்டேன் என்னை பற்றி. நான் எங்கேயோ இருக்கிறேன், நீங்க எங்கேயோ இருக்கிறீங்க. ஆனாலும் நீங்கள் சொல்லுகின்ற தகவல்களை உண்மைத்தன்மையின் அடிப்படையில நம்ம பண்றோமோ வெளியிடுறோம். சோ ஆனா சில நேரங்களில் தப்பாகி போகுது. எதுக்கு தப்பாகுது அப்படின்னா, நம்ம ஒருத்தர் மேல வைக்கிற நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை வந்து என்ன பண்றாங்க, அவங்க வந்து கெடுத்துடுறாங்க, ஏமாத்திடுறாங்க. நிறைய பேர் நினைக்கலாம், ஆஹ் அவருக்கு என்ன நல்லா யூடியூப்ல என்ன பண்றது பேசுறது ஜாலியா இருக்கான்னு சொல்லி. ஆனா ஏமாற்றங்கள் இன்னைக்கு வரைக்கும் நமக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அதிகபட்ச வலி, அதிகபட்ச காயங்கள். இப்ப நம்ம வந்து யூடியூப்ல பேச ஆரம்பிச்சதே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஏமாற்றம் தானே. நம்ம முள்ளூர் ராஜா மட்டும் அந்த ஏமாற்றத்தை கொடுக்காம இருந்திருப்பாருன்னா இப்போ உங்க முன்னால் நான் வந்திருக்கவே மாட்டேன். என் பாட்டுக்கு என்ன பண்ணிருப்பேன், ஃபேமிலியை கூட்டிட்டு எங்கேயோ போயிருப்பேன். அது போல இன்னைக்கு வரைக்கும் என்ன பண்றாங்க, பொய்யான தகவல்களை சொல்லி நம்மளை ஏமாத்துறாங்க. அதனால வலி அதிகமா வந்துகிட்டே இருக்கு. ஏன் இப்படி பண்றாங்கன்னு சொல்லி, வலின்னா கொஞ்சம் நெஞ்ச வலி இல்லை, ரொம்ப ரொம்ப நம்பிக்கை வச்சு என்ன பண்றாங்க, ஏமாத்துறாங்க. ஆஹ் இப்ப கூட கடந்த சில நாளுக்கு முன்னால ஒரு சம்பவம், இது இந்த சொல்றத நான் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அதாவது நம்ம யூடியூப்ல பேரா பேச ஆரம்பிச்சிட்டோம். ஆனா வருமானத்துக்கு பிரச்சனை, வேலை பார்க்கல, அப்ப நமக்கு தேவைகள் அதிகமா இருக்குது. அப்போ திடீர்னு இந்த கால்டுவெல் ஸ்கூல் இருக்கு இல்லையா, அந்த கால்டுவெல் ஸ்கூலுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க தெரியுமா? அங்க உள்ள வேலை பார்க்குற வாத்தியாருமை கள்ள கால்டுவெல்லாம். என்ன கள்ள கள்ள கால்டுவெல்லாம்? அடோ பாவி, கால்டுவெல் எவ்வளவு நல்ல மனுஷன், அவர் கடல் கடந்து வந்து இங்க வந்து கல்வியை கற்பிக்க வந்தா அந்த ஸ்கூல் பேரு கள்ள கால்டுவெல். எனக்கு அப்ப புரியாது. அதாவது அங்க இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப பயங்கரமான டெரரான பீஸுங்களாம். அதாவது உட்காரும் போது சேர கூட என்ன பண்ணுமா, பிடிச்சிட்டு தான் உட்காருமா. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், ஜோவியலா பழகணும். அப்போ அங்க வந்து ஒரு உதவி தலைமை ஆசிரியர் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாரு, அப்படி ரொம்ப பெர்ஃபெக்டா இருப்பாரு, எப்ப பார்த்தாலும் எல்லாமே திட்டிகிட்டே இருப்பாரு. அவர் வந்து சில விஷயங்களை பாதிக்கப்பட்டாரு, நமக்கு தெரியும். ஆனா வந்து அவ்வளவு ஜென்டில்மேனா நடப்பாரு. சோ அந்த பழக்கத்துல நம்மகிட்ட நல்லா இருப்பாரு. இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாரு, அவர் என்னை தொடர்பு கொண்டு என்னை வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாரு. அது மட்டும் இல்ல, எனக்கும் நிறைய அநியாயம் நடக்குது, அதையும் பேசுங்கன்னாரு. அதையும் நம்ம பேசணும். பேசினதுக்கு அப்புறம் அவராகவே கேட்க ஆரம்பிச்சாரு, சார் உங்களை எப்போ பாக்குறது, சார் உங்களை எப்போ பாக்குறது, ஆஹ் சீக்கிரம் உங்களை பார்க்கணும்னு சொல்றது. அப்படியே நம்ம நம்ம என்ன அவ்வளவு பெரிய ஆளான்னு, ஆஹ் இல்ல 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 நீங்க பெரிய ஆளுதான், அவங்கள பாக்கணும்னு சொல்றாரு. பாக்கணும்னு சொன்னோடனே என்ன பண்றோம், நம்ம திருநெல்வேலிக்கு வந்து ஒருத்தர் போய் என்ன பண்றோம், ஒருத்தர் ஃபோன் பண்ணி ஆஹ் எங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னாரு. சரி சரி என்ன பண்ணுவேன், போறோம். கிளம்பும் போது போன் எடுத்தாலு வீட்டு பக்கத்துல போனோன்னு போனே எடுக்கல. அதாவது ஒரு அரை மணி நேரம் என்ன பண்ணிட்டாப்ல, காய விட்டாப்ல. நமக்கு என்ன பண்ணிருச்சு, அப்படி மண்டையில சூடு ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, அடுத்த நாள் என்னமோ வந்தாரு. நம்ம பிடிச்சி கத்து கத்துன்னு கத்தி விட்டுட்டோம். சரி அதை ஓடையாவது முடிச்சிருக்கணும்ல. அதுக்கப்புறம் அவரை போன் எடுக்கிறது கிடையாது, மெசேஜ் எடுக்கிறது கிடையாது. நான் இந்த வழிகள் அதாவது எப்படி நம்ப வச்சு ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்றேன் நான். அடுத்தது கொஞ்ச நாள் கழிச்சு திடீர்னு அவரே போன் பண்றாரு. நான் அப்புறம் கொஞ்சம் ரெண்டு நாள் எடுக்கல, அப்புறம் எடுக்கிறேன். சார் சார் ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி சார், நீங்க பேசுனதுக்கெல்லாம் ஒரு விடிவு கிடைச்சிருச்சு. என்னன்னா என்னுடைய மனைவிக்கு, என் பொண்டாட்டிக்கு கால்டுவெல் ஸ்கூல்ல வந்து ஹெட்மிஸ்ட்ரஸ் வேலை கிடைச்சிருச்சு. ஐயோ தெய்வமே, எனக்கு தான் வேலை கிடைக்கல, நீங்க சொன்ன மாதிரி நீதிபதி ஐயா சத்தியமா நீதியாவே செய்யறாரு, கிடைச்சிருச்சு சார். முதல் போன் உங்களுக்கு தான் சார் பண்றேன். ஐயோ sir super sir super sir அப்படின்னு ஓவரா புகழ்ந்தாரு. நமக்கு அப்பவே கொஞ்சம் ஜர்க்காச்சுது.
என்னடா இவ்வளவு புகழ்றானே இந்த ஆளுன்னு சொல்லி என்ன பண்ணேன், அப்பவுமே எஸ்கேப் ஆயிரணும். எஸ்கேப் ஆகாம என்ன பண்ண பண்ணோம், நம்மளும் அப்புறம் தொடர்ந்து பேச ஆரம்பிச்சு, வாங்க சார் உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொன்னோம். ஏன் அப்ப நான் சொன்னேன், ஒன்றும் இல்லைப்பா எனக்கு வந்து வேணும் வேண்டாம். என்ன இல்லை சார் உங்களை பார்க்கணும் அப்படின்னா. அப்ப நான் என்ன பண்ணேன், ஏதாவது வேணுமா அப்படின்னு நான் என்ன பண்ணேன் கேட்டேன். சில விஷயங்கள் என்ன பண்ணோம், இந்த மாதிரி நமக்கு வருமானம் இல்லை, பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், வேணா கட்டுறியான்னு கேட்டேன். ஆஹ் அப்படிதான் கட்டிடுவோமா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாப்புல சொன்னாப்புல. ஆனா சொல்லிட்டு நம்ம சொல்றோம் இந்த டைமுக்குள்ள என்ன பண்ணணும் கட்டணும், நீங்க கட்டுங்க. அப்புறம் நான் என்ன பண்றேன், வருமானம் வந்த பிறகு தரேன்னு சொல்றோம். இந்த மனுஷன் என்ன பண்ணும், ஒண்ணு முடியும்னு சொல்லணும், இல்லை முடியலன்னு சொல்லணும். கரெக்டா அந்த டைம் வந்தோடனே போனை பிளாக் பண்ணிட்டாப்புல, மெசேஜை பிளாக் பண்ணிட்டாப்புல. அதாவது ஊர்ல ஒரு நல்ல பழமொழி சொல்லுவாங்க, கள்ளனை நம்மளால குள்ளனை நம்பாதுன்னு சொல்லி, நெட்டையனை நம்மளால குட்டையை நம்ப கூடாதுன்னு சொல்லி. அப்படி வயிறு எரியுது எனக்கு. நான் வந்து உன்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னா, நான் உன்கிட்ட கேட்டேனா, கேட்காம என்ன பண்றான், அப்படி ஏமாத்துறான். அப்போ இதுதான் சொல்றேன், இந்த வலி எனக்கு வந்துட்டே இருக்கு. நம்ம வந்து ஏமாற்றப்படுறதுனாலதான் என்ன பண்றோம், நம்ம வெளியில வரோம். அதை சொல்லுவாங்க, அந்த பட்டர்ஃபிளை இருக்கு இல்லையா, அது வந்து என்ன பண்ணும், இந்த குளவி வந்து அதை கொட்டி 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 என்ன பண்ணிருமா, அது கொஞ்ச நேரத்துல என்ன பண்ணும், அதுவும் குளவியா மாறிடுமா. ஸோ அந்த மாதிரி என்ன பண்றாங்க, உங்களை மாத்துறாங்க. ஸோ நான் இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு என்ன பண்றாங்க, வலைதளத்துல நம்மளை ஏமாற்றுறாங்க. அதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வரீங்க, அப்ப என்ன பண்ணணும், நடந்த விஷயங்களை உண்மையை என்ன பண்ணணும் சொல்லணும், சொல்றது கிடையாது. ஸோ அப்படித்தான் இந்த meerankulam சம்பவமும் நடக்குது. இப்ப நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற அகஸ்டின் சார்னு ஒருத்தர், ஒரு ரிட்டையர்டு ஹெட் மாஸ்டர் என்ன பண்ணுவாரு, அப்பப்ப தகவல் கொடுப்பாரு, பேசுவாரு, நம்மளும் என்ன பண்றோம் போடுறோம். அப்படி இருக்கும்போது இந்த செல்வராஜன் அவர்களுக்கு வந்து ஓட்டு கிடைக்கலங்கிறதோட நான் என்ன பண்றேன், பப்ளிஷ் பண்றேன். பப்ளிஷ் பண்ணதுக்கு அப்புறம் அங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றது, ஆஹ் இதற்கு காரணம் யார் அப்படிங்கிறது என்ன பண்றாங்க அவங்க கேட்கறாங்க. அப்பொழுது அங்க அந்த ஆயர் உள்ள வர்றாரு. அந்த ஆயர் பேர் வந்து பாத்தீங்கன்னா செல்வ பாரதி. அந்த செல்வ பாரதி ஐயர் தான் என்ன பண்ணாரு, அந்த ஓட்டை நீக்கிட்டாரு, எங்களுக்கு அந்த தகவலை கொடு கொடுக்குன்னு சொல்லி என்ன பண்றாங்க, திரும்ப திரும்ப சொல்றாங்க. அப்ப நம்ம என்ன பண்றோம், சரி அப்ப அந்த ஐயாவோட நம்பர் எனக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்குறோம். வாங்கினதுக்கு அப்புறம் என்ன பண்றோம், அவர்கிட்ட பேசுறோம். ஏன்னா இந்த செல்வ பாரதி ஐயாவை வந்து எனக்கு என்ன பண்ண கொஞ்சம் தெரியும். எங்க ஊர்ல வந்து இந்த கோயில் பேசுற டைம்ல என்ன பண்ணாங்க, வந்து பிரசங்கம் பண்ணாங்க, சூப்பரா பண்ணாங்க. அது போல பல ஆலயங்கள்ல என்ன பண்றாரு, போய் ரொம்ப அதிகாரத்தோடு ஒரு அபிஷேகத்தோடு என்ன பண்றாரு, அவர் வந்து பிரசங்கம் பண்றதை நான் என்ன பண்றேன், பார்த்திருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு மனிதர் வந்து ஆஹ் பிரசங்கத்துல ஒரு மாதிரியும் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில எப்படி இருக்காருன்னு சொல்லி நம்ம நினைத்து அவரை வந்து பேசணும். இப்ப நிறைய பேர் நினைக்கிறாங்க, ஐயர் வேலை திட்டம்னா உடனே அதனாசிக்கு போன அப்படின்னு சொல்றாங்க. சத்தியமா கிடையாதுங்க. தவறு செய்கிற ஆயர்கள் அவர்கள் வந்து அந்த குற்றச்சாட்டு கண்டுபிடிக்கப்படும் பட்சத்துல அவர்கிட்ட கேட்டு விளக்கம் சரியில்லை மட்டும் தான் நம்ம பண்றோம், கடிந்து கொள்கிறோம். மற்றபடி நல்ல ஆயர்களுக்கு நாம் சிறந்த நண்பன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா தவறு செய்கிறவர்களை என்ன பண்றோம், நம்ம தட்டி கேட்கிறோம். அது போல நல்லது செய்கிறவர்களை என்ன பண்ணுவோம், தட்டி கொடுக்குறோம். பேசும்போதுதான் தெரியுது, நான் மனுஷன், அந்த மனுஷன் கடும்பாடுபட்டிருக்காரு, சாதாரண பாடு இல்ல. உண்மையிலே சொல்றேங்க, இந்த அதிக ஆக்கினை அடைவீர்கள் என்று போதகர் ஆகாதிருப்பீர்களான்னு சொல்லி பைபிள் சொல்லுது பாத்தீங்களா, அதுல வந்து நம்பர் ஒன் மனுஷன் வருதாங்க. அந்த நபருக்கு வந்து ஓட்டு ஆஹ் ஏன் கொடுக்கலன்னு கேட்கும்போது அப்ப ஐயா சொல்ற விளக்கங்கள் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் பாக்கியதாரராக தான் இருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து என்ன பண்ணிருக்காங்க சொல்லியிருக்காங்க. அதாவது இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த காணிக்கை பணத்தையே ஒரு ஐயர்வாழ்ட கொடுக்க கொடுத்தேன்னு சொல்றாங்க. அந்த ஐயர்வாள் வந்து இப்ப உயிரோட இல்லை. ஆனாலும் அவர் வந்து பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் எனக்கு வந்து இந்த செல்வராஜன் தரப்புல இருந்து எந்த பணமும் வரலன்னு சொல்லிட்டு தான் இறந்தாரதாக என்ன பண்றாரு ஐயா சொல்றாங்க. ஆனால் இவர்கள் என்ன சொல்றாங்க, கெட்டன்னு சொல்றாங்க. சரி, அது எதுவோ கண்டிப்பாக என்ன பண்ணும், உண்மையில பாதிக்கப்பட்டு ஓட்டு கொடுக்கலாம். ஆனா அதை எப்படி அணுக வேண்டும் என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அதுவும் ஒரு ஆயராக இருப்பவர் அவருக்கு என்ன பண்ணும், சில மரியாதைகள் உண்டு. அதை விடுத்து இந்த செல்வராஜன் அவர் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிஷப் ஐயா சொன்னாங்களா, டிசி, பைபிளை பற்றி ஒண்ணுமே தெரியாது, பொறுப்பற்ற கிறிஸ்தவம், அந்த டிசி இவர் தான். அவர் வந்து பாத்தீங்கன்னா நமது செல்வபாரதி ஐயாவை வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளத்துல எப்படி பேசியிருக்காருன்னு மட்டும் இந்த ஸ்கிரீன்ஷாட் நீங்க பாருங்க. ஒரு டிசியா நிக்கிறவரு இப்படி இருந்தால் இந்த திருமண்டலம் எப்படி உருப்படும்? இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆலயத்தின் சார்பாக வந்து என்ன செய்ய போகிறார்கள்? வலைதளத்துல வந்து பாத்தீங்கன்னா உலகமே பார்க்கும். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா வரைமுறையற்ற இந்த வார்த்தைகள், அந்த வார்த்தையை பேசுறதுக்கே நமக்கு கூசுது. என்ன பாத்தீங்கன்னா அவ்வளவு திட்டிருக்காங்க. ஆனா நான் இன்னைக்கு வரைக்கும் என்ன பண்ணல, திட்டல. காரணம் வந்து பாத்தீங்கன்னா பைபிள் ஒரு வார்த்தை சொல்லுது, என்னது? சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமல் போகாது, கெட்ட வார்த்தைகள் ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம்னு சொல்லி பைபிள் சொல்லுது. ஒரு டிசி கேண்டிடேட் எப்படி திட்டிருக்காரு பாருங்க. இதை பார்த்து நான் அதிர்ந்து போனேன். அந்த டேஷ் டேஷ் போட்டிருக்கல, அதுல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய குறிப்பிட்ட ஜாதியை சொல்லி திட்டிருக்காரு. ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்த ஒரு ஆயர் என்பதை குறிப்பிட்டு சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, அதாவது வன்முறை, வார்த்தைகளில் வன்முறை வெறியாட்டம் செஞ்சிருக்காங்க. இது வந்து எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளத்தக்கது இல்லை. அது போல பாத்தீங்கன்னா அதற்கு உடந்தையா இருக்கிறவர் பாத்தீங்கன்னா அவர் தான் சொன்ன இல்லையா, அந்த ரிட்டையர்டு ஆசிரியர், ஒரு தலைமை ஆசிரியர் அகஸ்டின் என்கிற ஒரு ஆசிரியர், அவரே என்கிட்ட தான் பேசிட்டு இருந்தாரு. ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம்னு சொல்லி என்ன பண்ணுது உலக மனுஷன் பாரதி எழுதியிருக்காரு. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட அந்த சாதியை சொல்லி அவர் கடுமையா திட்டிருக்காரு. அதனால பாத்தீங்கன்னா கேஸ் போட்டு அவர் மேல வந்து பிரைவேட் கேஸ் போட்டு அது பொய் என்று நிரூபித்து இந்த அகஸ்டின் சார் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபைனே கட்டியிருக்காரு கோர்ட்ல. இதெல்லாம் எவ்வளவு மோசமான ஒரு விஷயம் சொல்றேன். எந்த குழந்தையாது இந்த மண்ணுல பிறக்கும் பொழுது நான் இந்த ஜாதியில இந்த மதத்துல இந்த குடும்பத்துல வந்து பிறப்பேன்னு சொல்லி வரம் வாங்கி கொண்டு பிறந்ததா? உங்கள் ஜாதி வந்து உங்களுக்கு பெரிதாக இருக்கலாம், இருந்து போட்டோம். நீங்க உங்க ஜாதியில பொன் கொடுங்க, உங்க ஜாதியில பொண்ணு எடுங்க, எல்லாம் வச்சுக்கோங்க. ஆனால் மற்றவருடைய ஜாதியை குறைத்து சொல்வதற்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? என்ன அப்படி உங்களுக்கு ஸ்பெஷாலிட்டின்னு தான் கேட்கிறேன்.
இது எவ்வளவு பெரிய வன்முறை இது! அதாவது மனிதத்தன்மையற்ற செயல். ஆன்மீக பூமிக்குள்ள எப்படி இதை நம்ம அனுமதிக்க முடியும் சொல்லுங்க? அது மட்டுமல்ல, அந்த அகஸ்டின் சாரும் அவரும் சேர்ந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து ஒரு மிடில் ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலுக்கு என்ன பண்ணுது அரசாங்கம், ஒரு கலெக்டர் என்ன பண்றாங்க, தானமாக சில ஏக்கர் நிலத்தை வழங்குறாங்க. அந்த இடம் வந்து என்ன பண்ணுது, கேட்பாரற்று கிடக்கும் பொழுது தற்போது இருக்கின்ற நிர்வாகம், தற்போதுன்னா ஐ மீன் இதுக்கு முன்னால இன்னொரு விஷயம் கவனிக்கத்தக்கது, அங்க இருந்த நிர்வாகம் வந்து டிஎஸ்எஃப் நிர்வாகம். நான் அதை தான் சொல்றேன், மேல இருக்கிற ஒரு நிர்வாகத்துக்கும் கீழே இருக்கிற சபைகளுக்கும் சம்மந்தமே இருக்காது. சூப்பரா பண்ணிருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க, ஒரு காம்பவுண்ட் வால் இதுக்கு கட்டுறாங்க அந்த ஸ்கூலுக்கு. பாருங்க, அந்த ஸ்கூல் வந்து பாத்தீங்கன்னா முன்பு இப்படி இருக்குது. சோ கேட்பாரற்று கிடக்கிற அந்த இடத்துக்கு என்ன பண்றாங்க, ஒரு காம்பவுண்ட் வால் கட்டுறாங்க. அதற்கு எதிர்த்து நிற்கிறது வந்து பாத்தீங்கன்னா எதிர் மதத்தை சேர்ந்தவர்கள் இவர்கள், இதே ஊரை சேர்ந்த இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பெட்டிஷனா போட்டுட்டு இருக்காங்க. தாசில்தாருக்கு பெட்டிஷன், கலெக்டருக்கு பெட்டிஷன், சிஎம் செல் வரைக்கும் போட்டுட்டு இருக்காங்க. அந்த நிலம் வந்து பாத்தீங்கன்னா அரசு நிலம், அதை வந்து என்ன பண்ணாதீங்க, இந்த திருமண்டல பள்ளிக்கு கொடுக்காதீங்கன்னு சொல்லி திருமண்டலத்தில் ஆட்சிக்கு வர வேண்டும், அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு நபர் சொல்றாருன்னா இதை விட மோசமான கேவலமான சம்பவம் வேற எங்க இருக்கு சொல்லுங்க? எவ்வளவு வேதனை எனக்கு, எவ்வளவு பாருங்க. அதாவது கேட்பார் எடுத்து கிடக்குங்க. இதை கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லாம என்ன பண்ற வருத்தப்படுறோம். நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த மேனேஜர் பிரைமரி ஸ்கூல் மேனேஜர்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆயர்கள் இருக்காங்க, அதனாலதான் டெவலப்மெண்ட் ஆகுதுன்னு சொல்லி. ஆனா ஒரு எக்ஸெப்ஷன், இந்த செல்வபாரதி ஐயா வந்து பாத்தீங்கன்னா இறங்கி என்ன பண்றாரு, வேலை செய்யறாரு, முன்னாள் மாணவர்களை சந்திக்கிறாரு. அந்த முன்னாள் மாணவர்களை எனக்கு போன் பண்ணி சொல்றாங்க. அதை தான் நான் இங்க குறிப்பிடுறேன். அவர் சொன்னதை மட்டும் என்ன பண்ணல, அப்படியே எடுக்கல. அப்படி கிடந்த ஒரு பள்ளிக்கூடத்தை எடுத்து பாருங்க, இப்படி வச்சிருக்காங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, பியூட்டிஃபுல்லா இருக்குங்க, சூப்பர்யா. வாட்ஸ்அப் பின்னி பெடல் எடுக்காரு அந்த ஆளு, இறங்கி வேலை செய்யறாரு. அவரை எப்படியாவது காயப்படுத்தணும்னு சொல்லி தொடர்ந்து அவருக்கு மேல வழக்குகள், காவல் நிலையத்துல வழக்கு, நீதிமன்றத்துல வழக்கு. கடவுள் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க பயம் உங்களுக்கு ஏன் இல்லாம போச்சுது? அவர் ஒரு கடவுளுடைய பிரதிநிதிங்க, அவர் நல்லா ஒர்க் பண்ணிருக்காரு, நான் பார்க்க சொல்றேன்னா. அது போல பாத்தீங்கன்னா இந்த எஸ்டி கே ராஜன் அணியினர் என்று சொல்கிறவர்கள் தான் கடந்த இருபத்தஞ்சு வருஷமா என்ன பண்றாங்க, அங்க ரூலிங்ல இருக்காங்க. பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை. ஆலயத்தோட கோபுரத்தை அவங்களால முடியல, கட்டி முடிக்க முடியல. இந்த மனுஷன், இந்த செல்வ பாரதி, நீ யார வந்து ஜாதி பேரை சொல்லி தூஷணம் பேசுனியோ அந்த மனுஷன் என்ன பண்றாரு, அதை கட்டி முடிச்சு இன்னைக்கு என்ன பண்றாரு, பிரம்மாண்டமான ஒரு கோபுரமா நிக்குது, பலருக்கு சாட்சியா நிக்குது, ஆண்டவருக்கு மகிமையா ஒரு கோபுரமா எழும்பி இருக்குது. அவரை பாராட்டணுமா? அதை விட்டுட்டு பாருங்க, அவர் பெல்ல ஜாதி பேரை சொல்லி திட்டுறது, சமூக உலகத்தில் அவர் பொட்ட பையன் சொல்லி திட்டுறீங்களே, யாருங்க பொட்ட பையன்? பெண்மை என்பது அவ்வளவு இளக்காரமா போச்சு அவங்களுக்கு. என்ன சொல்றதுன்னு தெரியல. இந்த இந்த பஞ்சாயத்து எனக்கு வந்திருக்குது, நான் என்ன பண்ணுமா, இதுல அவரை திட்டணுமா?
மனித தன்மையற்ற செயலுங்க. ஒரு விஷயத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. பட்டியலின மக்கள், அந்த மாணவ மாணவிகள் வந்து நமது பள்ளியில படிக்க வரலன்னா திருமண்டல பள்ளியில் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இழுத்து மூடிட்டு போன நிலைமை இருக்கும். தெரியுமா உங்களுக்கு அது? அவங்க வந்து அதை பார்க்கலங்க. நான் இந்த ஜாதிக்காரங்களுடைய பள்ளிக்கூடத்துல படிக்க போறேன்னு சொல்லி அவர்கள் வந்து கல்வி கற்றுக்க வந்திருக்காங்க. தங்களுடைய கண்களை, தங்களுடைய அகக்கண்களை திறப்பதற்காக கல்வி கற்றுக்காக வராங்க. அவங்க ஜாதி பார்த்தாங்கன்னா உங்க ஸ்கூல் நடக்குமாங்க? உங்க டீச்சர் சம்பளம் கிடைக்குமா? அது மட்டும் இல்லைங்க, நீங்க பட்டியலின மக்கள் சொல்றாங்கல்ல, இன்னைக்கு வந்து நமது பள்ளிகளுக்கு எவ்வளவோ தேவைகள் இருக்குது. நான் ஒர்க் பண்ண ஒரு ஸ்கூல், வெள்ளாள ஸ்கூல், எங்க ஊர் ஸ்கூல், படிக்கிறதுக்கு மாணவர்களுக்கு சரியான வகுப்பறைகள் இல்லை. அப்போ எங்களுக்கு வந்து தானாக முன் வந்து உதவி யாரு, இது யாரு தெரியுமா? அங்கு படித்த ஒரு பழைய மாணவர், பட்டியலின மாணவர், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சீஃப் இன்ஜினியர், தமிழ்நாடு அரசோட தலைமை பொறியாளராக இருந்தவர். அவர் தான் என்ன பண்றாரு, வந்து தானாக வந்து உதவு உதவுறாரு. அதனால என்ன பண்ணிருக்கோம், இன்னைக்கு வந்து ரெண்டு பில்டிங் கட்டிருக்காங்க. ஏன் அவர்களுக்கு அந்த அக்கறை? இது வந்து வேற ஜாதி மக்கள் நடத்துற பள்ளிக்கூடம், இது வந்து வேற மதத்தினர் நடத்துற பள்ளிக்கூடம் சொல்லிட்டு அவங்களுக்கு ஏன் அந்த எண்ணம் வரல, உங்களுக்கு ஏன் அந்த எண்ணம் வருது? பாருங்க, உள்ளுக்குள்ள அவ்வளவு மோசமான தன்மை, விஷத்தன்மை நம்மகிட்ட இருக்குது. இதை மாறலன்னா நீங்க வந்து ஆன்மீகத்துக்கு வந்து என்னத்தை செய்ய போறீங்க? உண்மையில வேதனையா இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, அந்த மனுஷன் பாருங்க, ஒரு இதுக்கு ஒரு நாடகத்துல என்ன பண்ணிருக்காரு, ஒரு பூசாரி மாதிரி என்ன பண்ணிருக்காரு, ஒரு வேஷத்தை போட்டிருக்காரு. சோ அதை வந்து பாத்தீங்கன்னா பப்ளிக்ல போட்டு, பேஸ்புக்ல போட்டு அவருடைய உருவ கேலி செய்து அவர் அந்த அளவுக்கு என்ன பண்றாங்க, காயப்படுத்துறாங்க. இந்த ஜாதியை சேர்ந்தவன், இந்த மதத்தை சேர்ந்தவனா உங்களுக்கு என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்கா? இது ஸ்பெஷல் இருக்கா உங்களுக்கு? சிறப்பு தன்மை தான் இருக்கா? செத்தா பெரிய ஜாதிக்காரன் அப்படின்னா சந்தன பேழையில வச்சு உங்களை அடக்கம் பண்ணா கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா அப்படி சரித்திரத்துல அப்படி அழுகாம அப்படி இருக்குமா? நாலு மணி நேரத்துல நாரி போகிற உடல் தான் நம்முடைய உடல். அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நான் அதனாலதான் அடிக்கடி என் பசங்கிட்ட சொல்லுவேன், சாதிக்க பிறந்தவனுக்கு சாதி எதற்கு? இதே சாத்தான் குளத்துல நான் ஒர்க் பண்ணும்போது எனக்கு நடந்த ஒரு அனுபவம் ஒரு இதுக்கு பாத்தீங்கன்னா, அங்க இரண்டு குரூப் மாணவர்களுக்கு அவ்வளவு அடிதடி பிரச்சனை. அதாவது நான் போய் அவங்கள விளக்கு பிடிச்சு விடலைன்னா ஒருத்தர் என்ன முடிப்பான், ஒருத்தர் கல்லால குத்திய கொண்டிருப்பான். அப்புறம் பார்த்தா தெரியுது, அந்த மாணவர்கள்ட்ட பட்டியல் இனத்தை சேர்ந்த மாணவர்கள் ஒரு குரூப்பு, வேறு ஒரு குரூப்பை சேர்ந்தவங்க ஒரு மாணவர்கள் ஒரு குரூப்பு. இவெல்லாம் வாலிபால் ஆடுவான், அவன் எல்லாம் கபடி விளையாடுவான். அப்புறம் நான் என்ன பண்றேன், ரெண்டு பேர்ட்ட பேசி அவங்கள சமாதானமாக்கி அவங்கள ஸ்போர்ட்ஸ்ல என்கரேஜ் பண்ணி இவங்களை நல்லா கபடியில நம்ம என்கரேஜ் பண்றேன், அவங்கள வாலிபால் என்கரேஜ் பண்றேன். இன்னைக்கு வரைக்கும் ரெண்டு பேரும் திக் ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் டே நடத்துறேன். அந்த ஸ்போர்ட்ஸ் டேல நாலு பேர் ஒலிம்பிக் டார்ச் பேரர். அதுல ஒரு பையன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பட்டியலின மாணவன். அப்போ அங்க வேலை பார்க்குற ஒரு ஆசிரியை வந்து என்கிட்ட சொல்றாங்க, எதுக்கு நீங்க அவன்கிட்ட கொண்டு போய் ஒலிம்பிக் டார்ச் கொடுக்குறீங்க, அவன் நம்ம ஆள் இல்லல்ல. ஷாக் ஆயிட்டேன் நான். என்னங்க நீங்க கல்வி அறிவு கற்றுக் கொடுக்க வேண்டிய ஆசிரியர் பெருமக்கள், நீங்க ஒரு மாணவன் படிக்கிற மாணவன்ட்ட வந்து இந்த மாதிரி வந்து ஜாதிய பாக்குறீங்களே, உங்களால எப்படி வந்து சமத்துவத்தை கற்றுக் கொடுக்க முடியும்?
அவன் என்ன ஏத்துவான்னு சொல்லி என்ன பண்ணான், அவனை ஏத்த வச்சேன். இன்னைக்கு வரைக்கும் என்ன பண்றான் அந்த பையன், அவ்வளவு நல்ல ஸ்போர்ட்ஸ் மேன் அவன். இப்போ இது போன்ற மனிதர்கள் இருக்கும் பொழுது எப்படி வந்து திருமண்டலங்கள் உருப்படும், எப்படி திருமண்டல பள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேறும்? இதை மாத்தணும். எனவே இந்த செல்வ பாரதி ஆயரிடம் நான் தார்மீக மன்னிப்பு கேட்கிறேன். ஆன்மீக பூமி இங்கு வந்து அனைவரும் நம்மை சகோதரனாக ஏற்றுக்கொள்வார்கள் என்று நினைத்த ஒரு மனிதனுக்கு இப்படி ஒரு சாதிய பெயரில் சம்மட்டி அடி விழுந்திருப்பது ஒரு சக மனிதனாக நான் வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன். ஐயா இடத்துல நாங்க மன்னிப்பு கேட்கிறோம். நாங்கள் உங்களை எங்களை சகோதரனாக பார்க்கிறோம். வெகு விரைவில் உங்களை சந்தித்து உங்களை நாங்கள் வாழ்த்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நிச்சயமாக நீங்கள் செய்த பணி, நீங்கள் செய்த வேலைகள் மிக சிறந்தது, அளப்பரியது. இந்த திருமண்டலத்துக்கும் எங்களையும் நீங்கள் பெருமைப்படுத்தியிருக்கிறீர்கள். கடவுளும் உங்களை ஆசீர்வதிப்பார். மீரான்குளம் சேகரத்தில் இருந்த பெண்கள் எனக்கு என்ன பண்றாங்க, போன் பண்ணி சொல்றாங்க, இந்த ஐயா வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த meerankulam சேகரத்துல ஆன்மீகம் அவ்வளவு அருமையா இருக்கு. வாலிபர்கள் என்ன பண்றாங்க, இன்னைக்கு சர்ச்சுக்கு வராங்க, ஏராளமான இடத்துக்கு என்ன பண்றாங்க, போய் சுவிசேஷம் சொல்றாங்க சொல்றாங்க. எவ்வளவு பெருமை! இதுதான் நாங்க ஆயத்தை எதிர்பார்க்கிறோம், வேற எது எதிர்பார்க்கிறோம்? இவர்கள் மேல் இப்படி ஒரு சாதிய வன்மத்தை பூசுவது, சேற்றை வாரி வீசுவதும் பாத்தீங்கன்னா மனித தன்மையற்ற செயல். சென்னையில வாழ்றோம் நாங்க. என் கூட ரூம்ல தங்கி இருக்க ரெண்டு பையன் என்ன ஜாதி இன்னைக்கு எனக்கு தெரியாது. இருபத்தஞ்சு வருஷம் பழக்கம் எங்க எனக்கு அவனுக்கும். இதுதாங்க மனிதம். இதுக்கு தாங்க ஆண்டவர் என்ன பண்ணாரு, பாடுபட்டாரு. அனைவருக்காக தான் ரத்தம் சிந்தினார் அவரு. உலகம் அனைத்தையும் மீட்பதற்காக தான் என்ன பண்றாரு, ஒரு ஒரு சிலுவைக்கு போறாரு. இந்த ஜாதிக்காரன் இந்த மதத்துக்காரன் அவர் சொல்லவே இல்லை எங்கேயுமே இயேசு கிறிஸ்து. இதை கூட புரிந்து கொள்ளவில்லை. நீங்க என்ன கிறிஸ்தவங்க, வேற எப்படி சிஎஸ்ஐ வளரும்? நீர் எவ்வளவு எனக்கு பழக்கம்னாலும் சரி, நியாயத்தை மட்டும்தான் பேசுவேன், நீதியை மட்டும்தான் நான் பேசுவேன். ஆயர்கள் வந்து தவறானவர்கள் இருக்கார்கள், வெறு சொற்பமாக, வெறு சொற்பம். ஒரு குடம் பாலுக்கு ஒரு துளி விஷம். சில விஷயத்தினால என்ன பண்ணுது, ஒட்டுமொத்த திருமண்டல ஆயர்கள் என்ன பண்றாங்க, இன்னைக்கு வந்து பாதிக்கப்பட்டு நிற்கிறாங்க. அந்த விஷத்தை தான் தூரம் எடுக்கணும். ஒட்டுமொத்த பாலை என்ன பண்ணக்கூடாது, குறை சொல்லக்கூடாது. நான் இப்ப கண்டுபிடிச்சிருக்கேன், நிறைய ஆயர்கள் என்ன பண்றாரு ஆண்டவர் எனக்கு கண்ணுல காட்டிட்டு இருக்காரு. நிச்சயமாக அவர்கள் என்ன பண்ணுவாங்க, வெளிச்சத்துக்கு வருவாங்க. அதுல one of the great person Selva Bharathi ஐயா. சூப்பர் ஐயா, தொடர்ந்து செய்யுங்க. நாங்க கூட இருக்கோம், நாங்க விடவே மாட்டோம். நாங்க இந்த திருமண்டலத்துக்கு உங்களை போன்ற நபர்கள் தான் வேண்டாம். உங்க ஜாதி எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை. உங்க மனிதம் மட்டும் இருந்தா போதும். நல்ல மனம் கொண்ட கல்வி சாலைகளை சிறப்பாக நிர்வகித்துக் கொண்டிருக்கின்ற ஆலய கோபுரத்தை உயரத்திற்கு எழுப்பியிருக்கின்ற உங்கள் மனம் அது போன்ற உயரமானது. அது நாங்கள் தலை வணங்குகிறோம். அந்த கோபுரத்தின் கலசத்தில் வைத்து உங்களை நாங்கள் பார்க்கிறோம். வணக்கம் ஐயா, தொடர்ந்து உற்சாகமாக செய்யுங்கள். இந்த அணி அந்த அணி அப்படிங்கிறது இல்ல. உங்கள் சேகரத்திற்கு உங்கள் சபைக்கு நல்ல செய் நல்லது செய்கிறவர்கள் எந்த அணியாக இருந்தாலும் அவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், தவறு இல்லை. சிலர் செய்கிற தவறுனால பாத்தீங்கன்னா இந்த அணியினர் வந்து தவறானவர்கள் என்று ஒரு நாள் சொல்லக்கூடாது. அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா meerankulam. நான் இவங்க கூட நிற்கிறேன். நான் இந்த meerankulam சேகரத்துல அங்க இருக்கிற நிர்வாகிகளோட நாங்க நிற்கிறேன். அவங்க எந்த அணிங்கிறத பத்தி எனக்கு கவலையே கிடையாது. சிறப்பா செஞ்சிருக்காங்க. அது மீரான் குளத்துக்கு கடந்த மூணு வருஷமா சிறப்பா என்ன பண்ணிருக்காங்க, வேலை செஞ்சிருக்காங்க.
தயவு செய்து மக்கள் இவர்களை அடையாளம் கொண்டு கொள்ளுங்கள். அதற்காகத்தான் Pirambu என்ன பண்ணுது, தொடர்ந்து ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இந்த Pirambu வந்து பாத்தீங்கன்னா பயமும் கிடையாது, உயிரும் கிடையாது. பிரம்புங்கிறதுக்கு உயிர் கிடையாது இல்லையா? அதுக்கு வந்து என்னது, உணர்வும் கிடையாது. அது போலதான் நானும் இருபத்தி ஒன்பது வயசுல முடிஞ்சு போச்சு என்னுடைய உயிர். இன்றைக்கு வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்குது. அவர் போட்ட பிச்சை, ஆண்டவர் இருபத்தி ஒன்பது வயசுல முடிக்க வேண்டிய வாழ்க்கை இன்னைக்கு வரைக்கும் கொடுத்திருக்காரு. நல்லது பேசுறதுக்கு தான். அதுபோல இன்னும் நிறைய ஆயர்கள் இருக்காங்க. அதுபோல ஆஹ் நேற்றைய தினத்துல திருமதி எஸ் ஜெஸ்லின் மிஸ்பா, சத்தியநகரம், பண்டாரபுரம், சாத்தான்குளம், தூத்துக்குடி மாவட்டத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு பெட்டிஷன் எனக்கு ஒரு ஒரு சகோதரி என்ன பண்ணிருக்காங்க, அனுப்பியிருக்காங்க. அதுல என்னன்னா, இந்த அம்மா என்ன பண்றாங்க, வேட்புமனு தாக்கல் செய்யறாங்க. அப்போ வந்து அவங்க வேட்புமனு தாக்கல்ல வந்து ஆஹ் கையெழுத்து போடுற அந்த தம்பி என்ன பண்றாங்க, இவங்களுக்கு தெரியாம போய் வாபஸ் வாங்கிடுறாங்க. சோ இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்க இருக்கிற ஆயர் அவரும் பாத்தீங்கன்னா மிக சிறந்த ஒரு நல்ல மனுஷர் தான், எனக்கு அவரை தெரியும். அவங்க எப்படி போடுறாங்க பாருங்க, கிருபாபுரம் சேகர குருவானவர் ஆல்பர்ட் தாமஸ் அவர்களின் அராஜகம் அட்டூரியம், ஜனநாயக விரோத நடவடிக்கை. இரு ஆண் வேட்பாளர்களோட கூட்டு சேர்ந்து ஒரு தலைப்பட்சமாக ஒரு பெண்ணாகிய என்னை வேட்பு மனுவை முன்மொழிந்த நபரை எதிர் வேட்பாளர்கள் மற்றும் காவல்துறை அதிகாரி உதவியோடு மிரட்டி கடிதம் பெற்று எனது வேட்புமனுவை நிராகரித்த கூறி ஜனநாயக படுதலை செய்துள்ளனர். இப்படி சொல்லி போட்டு என்ன பண்றாங்க, அங்க இருக்கின்ற அந்த ஆயர் என்ன பண்றாங்க, குறை சொல்றாங்க. ஆல்பர்ட் தாமஸ் அப்படிங்கிறது ஐயாவோட பேரு. அப்ப நான் என்ன பண்றேன், அந்த ஐயாவோட நம்பர் கொடுங்கன்னு சொல்லி சொல்லிட்டு என்ன பண்றேன், பேசுறேன். ஐயாவும் எனக்கு மிக தெரிந்த ஒரு நபர். நாங்க வந்து நேரில் பார்த்தது இல்லை, ஆனா பேசியிருக்கோம். ஐயாவும் பாத்தீங்கன்னா மிக பெரிய இடங்கள்ல எல்லாம் இருந்து இப்ப நின்று இருக்காங்க. இது ஒரு சின்ன ஒரு சேகரம் தான். இங்கே என்ன பண்றாங்க, எதுக்காங்க, அதுக்கான காரணங்களை ஆனா ஐயா என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ ஐயா ஓப்பனா சொல்றாங்க, ஆனா இதுல எனக்கு எதுவுமே கிடையாது, அந்த பையனா தான் வந்து வாபஸ் வாங்கினான். சிலர் கூட்டு வந்தாங்க, அது உண்மைதான். ஆனா என்ன பண்ணாங்க, சாயங்காலத்துக்குள்ள வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. நான் இம்மீடியட்டா அவங்கள்ட்ட சொல்ல முடியாது. அந்த பையன் என்ன பண்றான், ரொம்ப தெளிவா சொல்றான், நான் வந்து தெரியாம போட்டேன், அதுக்கு முன்னால போட்டது என்ன பண்றாங்க, கம்பல் பண்ணி போட வச்சாங்க. இப்ப என்னுடைய சுய நினைவோட என்ன பண்றேன்னா இதை வாபஸ் வாங்குறேன்னு சொல்றாங்க, அதனால வாபஸ் வாங்கிட்டேன்னு சொல்றாங்க. ஆனா இந்த இவங்க என்ன நினைக்கிறாங்க, பர்பஸா இந்த ஆயிரம் என்ன பண்ணும், குற்றப்படுத்தணுங்கிறக்க ஏன்ட வராங்க. அப்போ நான் அந்த பையனை என்ன பண்றேன், நான் கான்டாக்ட் பண்ணி பேசுறேன். அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய மாணவன், சாத்தான்குளம் பள்ளியில நான் ஒர்க் பண்ணும்போது என்கிட்ட படிச்சிருக்கான். அவன் என்ன பண்ணிட்டான், நான் முதல்ல வந்து என்ன பண்ணேன், தெரியாத ஒரு நபர் போல பேசினேன். அப்புறம் அவனே என் லைன்ல வந்துட்டான். பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கிட்டாங்கன்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. அப்ப நான் என்ன சொல்றேன், தம்பி நீ ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கிட்டேன், அவன் சிரிக்கிறான். ஆனா அப்படிலாம் இல்ல, இரண்டு பேருமே உறவினர்கள் தான், ரொம்ப நெருங்கிய உறவினர்கள் தான். இந்த ஒரு விஷயத்தினால எதுக்கு இவங்க என்ன பண்ணும், சண்டை போடணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் என்ன பண்ணேன்னா, வேண்டாம் இந்த வாபஸ் வாங்கினா என்ன பண்ணுவாங்க, என்னுடைய வயதான தாத்தா ஒருத்தர், அவங்க என்ன பண்ணுவாங்க, வேட்பாளராகி என்ன பண்ணுவாங்க, ஜெயிச்சிருவாங்க. அவங்க சீக்கிரம் என்ன பண்ணுவாங்க, ஒருவேளை காலம் கடந்து விட்டால் அப்புறம் என்ன பண்ணலாம், இவங்க வர்றாங்க. நான் தான் என்ன பண்ணேன், உள் மனதோட தான் என்ன பண்ணேன், நான் வாபஸ் வாங்கிட்டு அவன் சொல்றான். ஏன் அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கு, ஆடியோ இருக்கு, அதே அனுப்புறேன். அதுக்கப்புறம் ஒத்துக்க மாட்டேன்றாங்க.
ஐயர் தான் காரணம். ஏங்க என்னங்க, ஊருக்கு இழைச்சவன் வந்து பிள்ளையார் கோயில் கோயில் ஆண்டிங்கிற மாதிரி ஆயர்களுடைய நிலைமை உண்மையில மிக பரிதாபங்க, மிக பரிதாபங்க. நான் அதனாலதான் ஐயாட்ட முதலே சொன்னேன், நான் ஆயர்களை வந்து தேர்தல் அதிகாரியாக தயவு செய்து நிறுத்தாதீர்கள்னு சொன்னேன். நான் நிப்பாட்டிட்டாங்க, வேதனைப்படுறாங்க, பதறாங்க, நான் சொல்றேன் பயப்படுறாங்க நிறைய பேர். இந்த வேலையை எதுக்கு நாங்க செய்யணும்னு சொல்லி என்ன பண்றாங்க, இன்னைக்கு திகைச்சு போய் நிற்கிறாங்க. நான் தான் ஐயாட்ட கேட்டேன், ஐயா கூட என்ன பண்றாங்க, வெளியில இருந்து தேர்தல் நடத்துவதற்கு ஆட்கள் கொண்டு வந்துருவான்னு சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது நீதியாக நேர்மையாக தேர்தல் நடக்கும் என்பதற்காக மட்டுமல்ல, இங்க இருக்கின்ற நியாயமான ஆயர்கள் வந்து மீண்டும் காயப்படக்கூடாது, அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அசிங்கப்படக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் என்ன பண்ணாங்க, அதையும் சேர்த்தான் கேட்கிறோம் நாங்க. வாபஸ் வாங்கலைன்னா அவன் கூட்டு வந்து என்ன பண்ணுவான், அவன் திட்டுவான், நாங்க தான் கூட்டு வந்துட்டோம்ல, உங்களுக்கு என்ன வேலை, அவன் மிரட்டினா மிரட்ட அதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. அவன் வாபஸ் வாங்குறான். வாபஸ் வாங்குனால இவங்க திட்டுறாங்க. உரலுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடி. ஐயர் என்னதான் பண்ணுவாரு? பேசுன ஐயாட்ட ஹோல்ட் பண்ணு, நோ ப்ராப்ளம் ஐயா, you are great, you are correct அப்படின்னு சொல்லி என்ன பண்ணா, என்னால முடிஞ்ச ஒரு சப்போர்ட் கொடுத்தேன் நான் அவங்களுக்கு, மீடியா சைட்ல ஒரு சப்போர்ட் கொடுத்தேன் நான். அது போல இன்னொரு ஆயர் சாத்தான்குளத்துல கவுன்சில் சேர்மனா இருந்தவங்க டேவிட் ஞானியா ஐயா. அந்த டேவிட் ஞானியா ஐயாவை பத்தி பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள் அவ்வளவு என்ன பண்றாங்க, தப்பு தப்பா பேசியிருக்காங்க, தவறாக பேசியிருக்காங்க. அது சரியா தவறான்னு எனக்கு தெரியாது. ஆனா அவருடைய செயல்பாடுகள் இன்னைக்கு சூப்பரா இருக்கு, அருமையா இருக்கு. நான் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கேன், ஒரு ஆயர் நினைத்தால் ஒரு சேகரத்துல அமைதியை கொண்டு வர முடியும், பேசி என்ன பண்ண முடியும், சமாதானமாக மனிதர்களை எடுக்க முடியும். அதை நிரூபித்திருக்காங்க ஐயா. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. மேல சாத்தான்குளம் சேகரத்திற்கு இரண்டு டிசி திரு கே தங்கராஜ் மற்றும் திரு ஆபேல் விஜய் திருமண்டல பெருமன்ற உறுப்பினர்களையும் போட்டியின்றி தேர்வு செய்ய ஐயா என்ன பண்ணிருக்காங்க, சப்போர்ட் பண்ணிருக்காங்க. ஆண்டவர் கிருபை செய்திருக்காரு. அது போல பாத்தீங்கன்னா திரு எம் யோசுவா ஆசீர்வாதம் அவர்களும் திரு ஏ ராஜேஷ் அவர்களும் கீழ்ப்பனைக்குளம் சேகரத்தின் டிசியாக ஏகமனதாக ரெண்டு பாஸ்டர் இது சபையில என்ன பண்ணியாச்சு, தேர்ந்தெடுத்தாச்சு. இன்னொரு சாத்தான்குளத்துல என்ன பண்ணிட்டு இருக்கோம், பேசிருக்கோம்னு சொல்றாங்க. அருமை, மிக அருமை. அவர் பொது வாழ்க்கையில வரும்போது, அந்த சேகரத்தில் வரும்போது, அந்த அந்த தலைமை பண்பத்துல வரும்போது பாத்தீங்கன்னா அவருடைய கடமை மிக சரியா செய்திருக்காங்க. டேவிட் ஞானியா சூப்பர், வாழ்த்துக்கள் ஐயா, தொடர்ந்து செய்யுங்க. எத்தனை கல்லடிப்பட்டாலும் பரவாயில்ல, சொல்லடிப்பட்டாலும் பரவாயில்ல, கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். சிறப்பாக செய்யுங்க. மூன்று ஆயர்களை நாங்க சொல்லியிருக்கேன். மூன்று பேருமே ஒரு வகையில் வந்து பாத்தீங்கன்னா சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. மூன்று பேருக்கும் சிறத்தாழ்ந்த வணக்கங்கள். இன்னும் மீதி இருக்கிற ஆயிரம் பெருமக்களுக்கு நான் சொல்றதுதான், தயவு செய்து எந்த அணியினருக்கு நீங்க என்ன பண்ணுங்க, சாதகமா போகாதீங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சிறப்பான எதிர்காலம் இங்க இருக்குது. கர்த்தர் அதற்காகத்தான் எங்களை போன்றவர்களை எழுப்பி இருக்கிறார். நிச்சயமாக உங்களுடைய ஜெபம், உங்களுடைய பிரயாசங்கள் வீணாக போகாது. நான் சொல்றேன் இல்லையா, நூத்தி முப்பத்தோரு சேகரம் சொல்றாங்க. நாங்க வந்து விமர்சனம் செய்து பேசுனது ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு பேர் இருக்கோம்.
எங்களுக்கு தெரிஞ்சது பாத்தீங்கன்னா இன்னொரு பத்து பதினஞ்சு பேர் தெரிஞ்சிருக்கோம். ஆனா மீதமுள்ள சேகர குருவானவர்கள் அருமையா என்ன பண்றாங்க, அவங்களுடைய வேலையை செஞ்சுட்டு போயிட்டே இருக்காங்க. அவர்களுக்கும் இந்த திருமண்டலத்தில் இடம் இருக்கு. அந்த விடிவு காலத்திற்காகத்தான் இந்த தேர்தல்களை தவிர மற்றபடி தங்களுடைய அணியினர் வெற்றி பெற வேண்டும், தாங்கள் பதவியில் வந்து உட்கார்ந்து கொண்டு அனைத்தையும் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக அல்ல. இது போன்ற ஆயர்கள் இவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா நமது ஆன்மீக தந்தைகள். இவர்கள் சிறப்பானவர்களாக இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த திருமண்டலமும் சிறப்பாக இருக்கும். எனவே மீண்டுமாக meerankulam சேகர ஆயர் திரு செல்லபாரதி அவர்களுக்கு ஆஹ் எத்தனை காயங்கள் பட்டிருந்தாலும் நிச்சயமாக அவைகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா காலத்தால் உங்களுக்கு காவியமாக மாறும். நிச்சயமாக தொடர்ந்து பயணம் செய்யுங்கள். உங்களை பாராட்டுவதற்கு நாங்களும், உங்களை ஆசீர்வதிப்பதற்கு ஆண்டவரும் இருக்கின்றார். தொடர்ந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் இது போன்ற ஆயர்கள் எந்த பயமும் இன்றி, எந்த மன கஷ்டமும் இன்றி இங்கே திறம்பட ஊழியம் செய்வதற்கு அனைவரும் உற்சாகமாக ஜெபியுங்கள். நமது திருமண்டல தேர்தலிலும் சரியான நபர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், தவறான நபர்கள் தவிர்க்கப்பட வேண்டும். அதற்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். அனைவருக்கும் வணக்கம். உன் உயிருக்குள் செல்லும் மூச்சு காற்று உலகத்துக்குள் திரும்பாமல் உனக்குள்ளே அடங்கிவிட்டால் உன் பெயர் உன் பெற்றோர் வைத்ததல்ல, இந்த உலகம் உன்னை பிணம் என்றே அழைக்கும். உயர்ந்த சாதி என்று தலைக்கணம் எடுத்து திரிந்த உனது உடல் உணர்வற்ற நிலையில் கிடக்கும். மாட மாளிகையில் நீ வாழ்ந்தாலும் மண் குடிசையில் வாழ்ந்தாலும் இறுதி வரை ஆறடி மண் குகைக்குள்ளேயே உன் உடல் இருக்கும். எத்தனை கோடிகள் பணம் நீ சம்பாதித்தாலும் நீ செய்த புண்ணியமும் புகழும் மட்டுமே இந்த உலகம் இருக்கும் வரை நிலைக்கும்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.